இயேசு கிறிஸ்து பூமியில வாழும்போது ஆண்டவர் வந்து ஒரு ஃபாஸ்டிங், ஒரு 40 நாள் ஃபாஸ்டிங் இருந்தார். இது எல்லாருமே ரொம்ப பிரபலமாக தெரிஞ்ச ஒரு விஷயம். 40 நாள் ஃபாஸ்டிங்னாலே நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் மோசே, அதுக்கப்புறமேட்டு இயேசு கிறிஸ்துவ தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். இந்த 40 நாள் ஃபாஸ்டிங் இருக்கும்போது நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஞானஸ்நானம் எடுக்கிறார். 30 வயசுல ஞானஸ்நானம் எடுக்கிறார். ஞானஸ்நானம் எடுத்துட்டு அப்படியே ஃபாஸ்டிங் போறாரு, அப்படியே ஊழியத்தையும் ஆரம்பிக்கிறாரு. அப்போ இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கிறதுக்காக ஊழியம் பண்ணணும் ஆண்டவர். அப்போ ஆண்டவர் கொடுத்துருக்க பெரிய ஒரு பொறுப்பு. ஊழியம் அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு எல்லாருமே அது சாதாரண விஷயமா நினைச்சுக்கிட்டு ஊழியத்தையும் செய்யறாங்க, ரியல் எஸ்டேட்டும் பண்ணிக்கிறாங்க, ஊழியத்தையும் செய்யறாங்க, ஒரு வேலையும் செஞ்சுக்கிறாங்க, ஊழியத்தையும் செய்யறாங்க, பாவத்தையும் செய்யறாங்க. எனக்கு வந்து ஊழியம் ரொம்ப சர்வசாதாரணமா போயிடுச்சு. ஆனா அன்னைக்கு வந்து ஆண்டவர் ஊழியத்துக்கு வரும்போது ஒரு 40 நாள் ஃபாஸ்டிங் இருந்து ஒரு தகுதிப்பட்டவராய், ஒரு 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 பெர்ஃபெக்ட் மேனா, பெர்ஃபெக்ட் மினிஸ்டரா வந்து அவர் ஊழியத்துக்காக வராரு. ஒரு பெர்ஃபெக்டான ஒரு ஊழியக்காரரா அவர் 40 நாள் ஃபாஸ்டிங் இருந்துட்டு ஊழியத்துக்கு வராரு. ஸோ இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுக்கு வந்து இந்த ஊழியத்திற்காக ஃபாஸ்டிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இன்னைக்கு ஊழியம் வளரணும் அப்படின்னா அது ஃபாஸ்டிங் இருந்துகிட்டே இருக்கணும். அடிக்கடி ஃபாஸ்டிங் இருந்து ஃபாஸ்டிங் இருந்து நம்மை நாமே தகுதிப்படுத்திக்கணும், நம்மளை நாமே பலப்படுத்திக்கிட்டு நம்ம ஓடக்கூடியவர்களாக இருக்கணும். ஃபாஸ்டிங் வந்து இன்னைக்கு ஊழியக்காரங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு வந்து நிறைய ஊழியக்காரங்களுக்கு ஃபாஸ்டிங் இருக்கிறதுக்கு முடியலை. ஏன் அப்படின்னா 30-40 வயசுலயே சுகர் வந்துருச்சு. சுகர் வந்ததுக்கு அப்புறம் டாக்டரே சொல்றாங்க, நோ ஃபாஸ்டிங், நீங்க ஃபாஸ்டிங்கே இருக்கக்கூடாது, 3 வேளையும் கட்டாயமா நீங்க சாப்பிட்டாகணும். ஏன் அப்படின்னா மாத்திரை போடணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு வந்து டோட்டலா மாறிடுச்சு. நிறைய ஊழியக்காரங்க நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஃபுட் கண்ட்ரோல் கிடையாது. போற இடங்கள்லாம் பிரியாணி கொடுக்குறாங்க. என்னங்க பண்றதுக்கு, நோ சொல்லவும் முடியலை. ஏன்னா நோ சொன்னா அவங்க வருத்தப்பட்டுக்குவாங்களே அப்படின்ட்டு நோ சொல்லவும் முடியலை. போற இடங்கள்லாம் சாப்பிட்டுட்டு வரோம் அப்படின்ட்டு இன்னைக்கு அதை ஒரு காரணமா சொல்லிக்கிட்டு இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து அந்த அந்த நோயோட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு ஃபாஸ்டிங் இருக்க முடியல அப்படின்ட்டு. பட் நம்ம அதெல்லாம் பிரேக் பண்ணிட்டு ஃபாஸ்டிங் இருந்து ஆண்டோட சமூகத்துல காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் அந்த நோயவே மாற்றுவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதனால ஊழியர்கள் ஒவ்வொருவரும் நம்ம ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கும் பொழுது அது சின்ன ஊழியமோ பெரிய ஊழியமோ எவ்வளோ பெரிய ஊழியமா இருந்தாலும் அந்த ஊழியத்திற்கு ஃபாஸ்டிங் அப்படின்றது, உபவாசம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அந்த உபவாசத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த உபவாசத்தை வந்து அதை வந்து ஒரு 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 சாய்ஸ் மாதிரி பார்க்காதீங்க. ஓகே, உபவாசம் இருக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு சாய்ஸ் மாதிரி பார்க்காதீங்க. கட்டாயமும் உபவாசம் இருக்கு. நிறைய சபைகள் வந்து இன்னைக்கு 21 நாள் உபவாசம், 40 நாள் உபவாசம்ட்டு அழகா அவங்க யூடியூப்லேயே லைவ் போடுறாங்க. சர்ச்சோட சேர்ந்து உபவாசம் இருக்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி தனிப்பட்ட விதத்திலையும் நம்ம வந்து உபவாசம் இருந்து நம்ம ஆண்டவர்கிட்ட இருந்து கிருபைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு காரியம். அதனால ஊழியம் செய்யக்கூடியவர்கள் இதை முக்கியப்படுத்துங்க. ஊழியம் செய்யாதவர்களும் உங்களுக்கு ஊழியம் செய்யணும் அப்படின்ற ஒரு வாஞ்சை இருக்குது, ஆனா என்னுடைய சூழ்நிலைகளை பார்த்தா ஊழியம் செய்யற மாதிரி தெரியல அப்படின்னா கூட நீங்க ஃபாஸ்டிங் இருக்க ஃபாஸ்டிங் இருக்க ஆண்டவர் அந்த ஊழியத்திற்கான ஓப்பனிங்ஸை வந்து உங்களுடைய வாழ்க்கையில தருவார். அதனால ஊழியர்கள் ஒவ்வொருவரும் ஃபாஸ்டிங்க்கு முக்கியத்துவம் கொடுங்க, உபவாச ஜபத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்களுக்கு சுகர் இருக்கலாம், இருந்துட்டு போட்டும் பரவாயில்ல, அதுக்கு நடுவுல நீங்க உபவாசம் இருக்கும்பொழுது ஆண்டவர் அந்த நோயை மாற்றுவதற்கும் வல்லமை உள்ளவராக. நம்ம பைபிள் தானே சொல்லுது, விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் அப்படின்ட்டு. அது எந்த பிணியாளின்னுலாம் சொல்லவே இல்லை, எய்ட்ஸ் நோயான்னு சொல்ல, தலைவலியான்னு சொல்ல, எந்த பிணியாளியா இருந்தாலும் ரட்சிப்பார். அப்படி இருக்கும்பொழுது எனக்கு இருக்கக்கூடிய அந்த நோயையும் ஆண்டவர் விடுதலை, நோயிலிருந்து என்னை விடுதலையாக்குவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்க. சாப்பிடாம நீங்க உளுந்தாலும் பரவாயில்ல, மயக்கம் போட்டு உளுந்தாலும் பரவாயில்ல, ஃபாஸ்டிங் இருங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையையும் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.